வீடியோ பார்க்குற உண்மையான உள்ளங்கள் எல்லாருக்கும் காலை வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். அக்கா என்னக்கா எப்போ பாரு இந்த மாதிரி கீரையே போட்டு ரொம்ப டார்ச்சர் பண்ணுறீங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க. இந்த கீரை பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஸ்பெஷல். இது வந்து நிலத்து கீரை, தோட்டத்தில் பறித்த கீரை, எல்லா வகையான கீரையும் சேர்ந்த கீரை. என்னுடைய ஃப்ரெண்டு எனக்காக பறிச்சுட்டு வந்து கொடுத்தாங்க. இன் நம்ம கடையில் வாங்குகிற கீரைலாம் பார்த்திங்கன்னா ஒன்று ரெண்டு கீரை தான் இருக்கும். இது தோட்டத்து கீரைன்றதுனால நிறைய வகை கீரை சேர்ந்ததுனால நம்ம சமைக்கும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லை, உடம்புக்கும் ரொம்ப ஹெல்த்தாக இருக்கும். நான் பார்த்திங்கன்னா என்னுடைய வேலையெல்லாம் வீட்டிலே இருக்கிறதுனால நான் வந்து என்னால் நிலத்துக்கெல்லாம் அவ்வளோவா போக முடியாது. நான் நிலத்துக்கு போகணுன்னாவே எங்கள் அம்மா வீட்டு நிலத்துக்கோ இல்லை எங்கள் நிலத்துக்கோ போகணுன்னா என்னுடைய வேலையெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு அப்புறமா தான் என்னால் ஒரு நாளைக்கு நிலத்துக்கு போயிட்டு வர முடியும். அந்த மாதிரி நான் நிலத்துக்கு போனனாலும் போகிற அன்னைக்கு கண்டிப்பாக இந்த கீரையெல்லாம் பறிச்சுட்டு வந்துடுவேன். ஏன்னாக்கா இந்த மாதிரி எல்லா வகையான கீரையும் போட்டு நம்ம சமைக்கும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் எனக்கு ரொம்பவே பிடிக்கும் இந்த கீரை. நிலத்துக்குன்னு போனனாவே நானும் பறிச்சுட்டு வந்துடுவேன். அதே மாதிரி என்னுடைய ஃப்ரெண்ட்ஸுங்க, என் கூட பழகுறவங்க, இவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி கீரை கிடச்சதுன்னா அவங்களுக்கு அவங்களுக்கு போதியது மீதி இருந்தால் எனக்கு எடுத்துகிட்டு வந்து கொடுத்துடுவாங்க. இந்த கீரைக்கு பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு பேர் தொய்யாங்கீரைன்னு சொல்லுவோம். எனக்கு தெரிஞ்ச ஒன்று ரெண்டு கீரையுடைய பேர் மட்டும் நான் சொல்கிறேன், தெரியாத கீரையை விட்டுறேன். இதுக்கு பேர் பார்த்தீங்கன்னா குப்பைக்கீரைன்னு சொல்லுவோம். குப்பைக்கீரைன்னா தொய்யாங்கீரையும் குப்பைக்கீரையும் பார்க்குறதுக்கு ஒரே மாதிரி தான் இருக்கும். இது வந்து குப்பைக்கீரைன்னு சொல்லுவோம். இது வந்து மண் தக்காளி கீரைன்னு சொல்லுவோம். நம்ம மண் தக்காளி பழம் இருக்கும் இல்லைங்களா, அந்த கீரை தான் அது. அதையுமே ஒன்று போட்டால் நல்லாயிருக்கும். இது வந்து சிறுகீரைன்னு சொல்லுவோம். இந்த சிறுகீரை பார்த்தீங்கன்னா இந்த சிறுகீரை தான் நம்ம நிறைய எங்கே பார்த்தாலும் கடையில் விற்பாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சாட்டினக்கீரைன்னு சொல்லுவோம். இந்த கீரைக்கு பேர் என்னன்னு எனக்கே தெரியல, இதுக்கு பேர் என்னன்னு தெரியல. ஆனால் வந்து கீரை பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருக்குது, பார்க்குறதுக்கே அழகாக இருக்குது, பசுமையாகவும் இருக்குது. அதனால் சரி இதுவுமே பறித்து வச்சுருந்தாங்க, இதுவும் கீரை தான் சொல்லிட்டு போட்டு சமைச்சிடலான்னு சொல்லிட்டு அவங்க க்ளீன் பண்ணியே கொடுத்தாங்க கொடுக்கும்போது. அது மட்டும் இல்லை, இந்த கீரை கூட பார்த்தீங்கன்னா இந்த பூவும் கொடுத்தாங்க, மல்லிப்பூ தான் இது. இது ஒரு மாதிரி இந்த பூவே வந்து ஒரு மாதிரி நல்லா பெரிய சைஸாக நம்ம விற்கிறாங்க இல்லைங்களா, அந்த பூவெல்லாம் ஒரு மாதிரி சின்ன சின்னதாக இருக்கும். இந்த பூ பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு மாதிரி பெருசாக அடுக்கடுக்காக ஒரு மாதிரி ரொம்பவே அழகாக இருக்குது. ரொம்ப அதிகமாகவும் கொடுத்தாங்க. கட்டும்போது பார்த்தா ஒரு அஞ்சு முழம் ஆறு முழமாட்டம் வந்துடுச்சு. இந்த கொஞ்சம் பூ தான் இருக்க மாதிரி இருக்குது, ஆனால் கட்டந்து அவ்வளோ வந்துடுச்சு. அவங்க கொடுக்கும்போதே பார்த்தீங்கன்னா அரும்பாக தான் கொடுத்தாங்க. இது மறுநாள் காலையில் வந்து லைட்டாக பூத்துடுச்சு. அவங்களும் தோட்டத்தில் ஒரே செடி தான் வச்சுருக்காங்களாமா. அந்த ஒரு செடியிலே அவ்வளோ பூ பூக்குதுக்கான்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு நாளைக்கு பறிச்சுட்டு வந்து கொடுக்கலாமேன்னு சொல்லிட்டு தான் எனக்கு ஒரு நாளைக்கு பறிச்சுட்டு வந்து கொடுத்தாங்க. நானும் அந்த பூ எவ்வளோ மல்லிப்பூனாவே பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. எல்லாருக்குமே மல்லிப்பூனா ரொம்ப பிடிக்கும். எனக்குமே அந்த மாதிரி மல்லிப்பூனா ரொம்பவே பிடிக்கும். நானுமே அந்த பூவை ரொம்ப அழகாக ரொம்ப நீளமாகவே வந்துச்சு. அதெல்லாம் கட்டி நானுமே என்னுடைய தலையில் வச்சு நல்லா அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கே. இந்த பூ பாருங்களேன் எவ்வளோ ஒரு அழகாக ஒரு மாதிரி அடுக்கடுக்காக. நான் இந்த செடியை வந்து அவங்கக்கிட்ட கேட்டிருக்கேன், நம்ம மாடி தோட்டத்தில் வைக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த செடியை கொஞ்சம் கொண்டு வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கேன். கண்டிப்பாக எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம தோட்டத்தில் இந்த செடியை வச்சு கண்டிப்பாக வளர்த்துடணும்.
இந்த பூ அவ்வளோ ஒரு அழகாக இருக்குதுங்க. இந்த கீரை பார்த்தீங்கன்னா இந்த கீரை வந்து பண்ணைக்கீரைன்னு சொல்லுவோம். இந்த கீரை இது வந்து இது அதுக்கு முன்னாடி இது நம்ம போட்டோம் இல்லைங்களா, இந்த கீரை வந்து உள்ளால இருந்ததுனால எனக்கு அந்த கீரை தெரியல, அதனால் இந்த பேரை சொல்லலை நான். இதுக்கப்புறம் நான் க்ளீன் பண்ணும்போது பார்த்தா இந்த கீரை கிடச்சிது. அதனால் இந்த கீரை மண் மண் தக்காளி கீரை, அதுக்கு முன்னே வச்ச கீரை பண்ணைக்கீரைன்னு சொல்லுவோம். இப்போ இத்தனை வகையான கீரையும் நம்ம ஒன்றா கலந்து நம்ம சமைக்கும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம ஏற்கனவே வந்து பருப்பு போட்டு நம்ம கீரை கடைஞ்சதை தான் நம்ம வீடியோவாக போட்டிருக்கோம். இது பார்த்திங்கன்னா நான் பருப்பு எதுவும் பருப்பு போடாமல் மிச்சப்படி எல்லாமே தக்காளி, பூண்டு, வெங்காயம், மிளகாய் எல்லாத்தையும் ஒன்றா அப்படியே இந்த புளிச்சக்கீரை கடைவாங்க பாருங்கள், அந்த மாதிரி கடைஞ்சிருக்கேன். ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. இதில் வந்து லைட்டாக புளி போடணும். புளி போட்டு கடைஞ்சதுக்கப்புறம் லாஸ்ட்டாக ஒரு தாளிப்பு கொடுக்கணும். அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ ஒரு அழகாக கடைஞ்சிருக்கேன்னு சொல்லிட்டு. அந்த கொஞ்சம் கீரை தான் இருந்த மாதிரி இருந்துச்சு, ஆனால் கடைஞ்சதுக்கப்புறம் அவ்வளோ கீரை வந்துடுச்சு. எவ்வளோ நல்லா இருக்குது. நானும் ஒரு ரெண்டு நாளைக்கு கூட வச்சு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். இந்த மாதிரி தோட்டத்து கீரை கிடைச்சா நீங்களுமே இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்பவே ஹெல்த்தி. என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எனக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுத்த அனைத்து உண்மையான உள்ளங்களுக்கும் ரொம்ப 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 நன்றிங்க. இனிமேலும் என்னுடைய வீடியோவை தொடர்ந்து பார்த்து எனக்கு கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவீங்க, ஆதரவு கொடுப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன்.